Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Karaikal அடுத்த கோட்டுச்சேரி மார்க்கெட் பகுதியில் பாஜக சுவர் விளம்பரத்தை மத்திய அமைச்சர் அமித்ஷா தொடங்கி வைத்து பார்வையிட்டு வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் தீபன். தீபன், விவரங்கள்.
அதாவது திருச்சியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக காரைக்கால் பகுதி சந்தை திடலில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக தற்போது வந்தடைந்தார். அங்கிருந்து சாலை மார்க்கமாக செல்லும் போது அதே அந்த பகுதி காரைக்கால் கோட்டுச்சேரி மார்க்கெட் பகுதி அருகே இருக்கக்கூடிய ஒரு சுவரில் பாஜகவுடைய தேசிய சின்னமான அந்த தாமரை வரையப்பட்டு அந்த சுவர் விளம்பரத்த பணிகளை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தற்போது தொடங்கி வைத்து பார்வையிட்டு வருகிறார். அந்த சுவரில் வரையப்பட்ட தாமரை மலருக்கு வர்ணம் பூசி தொண்டர்களை உற்சாகப்படுத்தினார். இதை தொடர்ந்து இங்க புதுச்சேரி காரைக்கால் பகுதி முழுவதும் பல்வேறு இடங்களில் பாஜக சார்பாக சுவர் விளம்பரம் செய்யும் பணி இன்றையிலிருந்து துவங்கப்படும் என அவர் தொண்டர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தாமரை சின்னத்தில் வாக்களிப்பர் என்ற வாசகம் அங்கு சுவரிலிருந்து எழுதப்பட்டுள்ளது. அதே போன்று நல்லாட்சி மீண்டும் மலரட்டும், நல்லாட்சி மக்களுக்கு தேவையான ஆட்சி நிச்சயம் அமையும், அதே போன்று தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் வாக்களிப்பர் என்ற வாசங்களுடன் அந்த சுவர் விளம்பரத்தை தற்போது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பார்வையிட்டு வருகிறார். அவர் இங்கு வந்து அந்த பகுதிக்கு வந்த உடனே இங்க இருக்கக்கூடிய 100க்கும் மேற்பட்ட பாஜக நிர்வாகிகள் பாரத் மாதா கி ஜெய் என்று அவருக்கு உற்சாகமாக வரவேற்பு அளித்தார்கள். இங்கிருந்து நேரடியாக இங்க ஒரு 4 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய அந்த காரைக்கால் சந்தை திடலில் நடைபெறக்கூடிய மாநாட்டிற்கு அமித்ஷா அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் செல்ல உள்ளார். அங்கு சென்று பாஜகவுடைய கூட்டணி கட்சியுடைய நிலவரம் மற்றும் அரசியல், மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடையே கட்சி நிர்வாகிகளிடம் எடுத்துரைத்துள்ளார். அதன் பின்புதான் அருகில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர ஹோட்டலில் புதுச்சேரியில் பாஜக கூட்டணி எவ்வாறு அமைய உள்ளது, எந்தெந்த கட்சிகள் கூட்டணி இருக்கிறார்கள், யாருக்கு எத்தனை தொகுதி ஒதுக்கப்பட உள்ளது என்பது குறித்து விரிவாக ஆலோசனை நடத்த உள்ளார். சரியாக 3 மணி அளவில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை நேரில் சந்திக்க உள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. ஆகையால் புதுச்சேரியில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான யுத்திகள், அரசியல் பிரச்சாரங்கள் எப்படி மேற்கொள்வது, தொகுதி பங்கீடு குறித்து அந்த ஆலோசனை கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட உள்ளது. அந்த ஆலோசனை கூட்டம் முடிந்த பிறகு இன்று மாலையே புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி எந்தெந்த கட்சிகள் இடம்பெற்றுள்ளன, எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்பட வாய்ப்புள்ளது, யாருக்கு எந்த தொகுதி என்பது குறித்து விரிவாக அறிக்கை தாக்கல் செய்யப்படும் எனவும் தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த amitshah அவர்கள் காரைக்கால் பகுதிக்கு வருகை தந்ததால் இந்த பகுதியில் எந்த விதமான ஒரு அசம்பாவித சம்பவம் ஏற்படாமல் இருப்பதற்காக 1000க்கும் மேற்பட்ட போலீசாருக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். வழிநெடுகும் துப்பாக்கி ஏந்திய மத்திய பாதுகாப்பு படையும் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். பொதுக்கூட்டம் முடிந்த பிறகு ஆலோசனை கூட்டம், அதே போன்று ஆலோசனை முடிந்த பிறகு பாஜக கிளை நிர்வாகி வீட்டில் பாஜக கட்சி கொடி ஏற்றும் நிகழ்வில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் பங்கேற்க உள்ளார். அதன் பிறகு இங்கிருந்து மீண்டும் ஹெலிகாப்டர் மூலமாக திருச்சி விமான நிலையம் சென்றடைந்து அங்கிருந்து தனி விமானம் மூலம் டெல்லி புறப்பட்டு செல்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி தீபன்.
சொல்லுதுப்பா. ஆ, இது தாமரைக்கு பெயிண்ட் அடிக்கிறாரு. ஆமாம் ஆமாம், எழுதல எழுதல, பெயிண்ட் தான் அடிக்கிறாரு.
Bharat Mata Ki.